ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ வைரல் ஆச்சு. என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஓட்டு போடுறது. ஒருத்தர் வந்து கால் விரலால் ஓட்டு போட்டார். அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு நிறைய கேள்வி தோணுச்சு. என்ன, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் எப்படி ஓட்டு போடுறாங்க, அதுக்கப்புறமா இரு கைகள் இல்லாதவர்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. ஓட்டு போடுறது ஒவ்வொருடைய உரிமை. அது நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. அப்படி யாருன்னா நம்மக்கிட்ட கேட்டால் கூட, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு நீங்கள் யாருன்னா நம்மக்கிட்ட கேட்டால் கூட அதை நம்ம யாருக்கும் சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. ஏன்னா அது நம்முடைய உரிமை. அப்படி இருந்த சூழ்நிலையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் யாருடன் உதவியினோட சேர்ந்து போயிட்டு அவங்க ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போடும்போது அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால அவங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இதேமாதிரி பிரச்சனையும் வந்திருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே மாதிரி தேர்தல் நடக்கும்போது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் தேர்தல் அலுவலரோட உதவியுடன் போய் ஓட்டு போட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பூத்தில் உட்காந்து இருப்பாங்க இல்லையா சில கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால பெரிய பிரச்சனை உருவாகிடுச்சு. அதை தவிர்க்க இந்த முறை நிறைய நடவடிக்கை எடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்னா ஃபார்ம் செவனேன்னு ஒன்று இருக்குது, ஸ்க்ரீன் ரீடர் ஆப்னு ஒரு ஆப் இருக்குது, அதை பயன்படுத்தலாம். இல்லைனா அதே மாதிரியான பல வகையான ஆப் இருக்குது. அந்த ஆப்பெல்லாம் பயன்படுத்தி நம்ம தொகுதியில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, அதுக்கப்புறமா இவிஎம் மிஷினில் எந்த முறையில் எந்த ஆர்டரில் பட்டன்ஸ்லாம் இருக்குது கட்சி சார்ந்து, அப்படி எல்லாமே அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஈஸியாக போய் ஓட்டு போடுவாங்க. இந்த ஃபெசிலிட்டிஸ் இப்போ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த தேர்தல் ஆணையம் ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் பிடபிள்யூடி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, பர்சன் வித் டிசபிலிட்டி. அங்கே போயிட்டு அப்ளை பண்ணும்போது பிரெய்லி முறையில் பூத் ஸ்லிப் வெளியே வந்துடும். அதை வச்சு நம்ம போய் ஓட்டு போடலாம். சரி, இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே நமக்கு இல்லை, நான் மொபைல் ஆப்பை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, அவங்க நேராக ஓட்டு போடுற இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க தொகுதியில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்ட்டு பிரெய்லி முறையில் ஒரு லிஸ்ட் இருக்கும். அதை வாங்கி நம்ம படிச்சுட்டு நேராக இவிஎம் மிஷின் போனோம்னா அங்கே ஆர்டர் பிரகாரம் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பிரெய்லி முறையிலே இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம அந்த பிரெய்லி முறையை பயன்படுத்தி தடவி நம்மளுடைய ஓட்டை போடலாம். இப்படி தான் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற news நம்ம படிக்கும்போது தெரியுது. அது மட்டும் இல்லாமல், சரி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பிரெய்லி முறையில் ஓட்டு போடுறாங்க அப்படின்னாக்கா இரு கையில் இருந்தவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்டால் கூட அதுக்கும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட குஜராத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கட்டை விரல், கால் கட்டை விரல் எடுத்து ஓட்டு போட்டிருக்காரு. அதை பார்த்துருப்பீங்க. அந்த ஃபோட்டோ இப்போ நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் நாக்கால் கூட ஓட்டு போட்டிருக்காங்களாம். அந்த வெயிலினுடைய தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா காலையில் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் ஒரு மூணு மணி வரைக்கும் நம்ம எங்கன்னா போயிட்டுனா தண்ணி குடிக்காமல் நமக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும், கண் எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரியான சில அறிகுறிகள்லாம் நம்ம இருக்கும். ஏன்னா வெயில் அப்படி சுட்டெரிக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் நிறைய தொழிலாளிகள் வெயிலில் தான் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது சூழலும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. யாருக்கு முக்கியமாக சொல்லணும்னா வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிட தொழிலாளர்கள், விவசாயிகள், அதுக்கப்புறம் ஃபுட் டெலிவரி, இவங்களுடைய வேலை பார்த்தா ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
இந்த கடுமையான வெயிலிலும் அவங்கள தவிர்க்க முடியாமல் அந்த வெயிலில் வேலை செய்கிறாங்க. அதை நம்மளாலே பார்க்க முடியுது. அரசாங்கமும் வெயிலில் வேலை செய்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க அப்படின்ற மாதிரி நிறைய அறிவுரைகளும் அறிவுறுத்தல்களும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. பட்சத்தில் சில நிறுவனங்கள் இந்த வெயிலினுடைய கொடுமை கூட பார்க்காம இந்த வட மாநிலத்தவர்களை வேலை செய்ய வைக்கிறது அப்படின்ற கொடுமையான செயல் நடந்து தான் இருக்குது. அப்படி இப்படி நடந்த செயல் தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி சென்னை பகுதியில் உள்ள மீஞ்சூரில் கட்டிட தொழிலாளி, அவர் வந்து ஒரு வட மாநிலத்தை சேர்ந்தவர். அப்படி கடுமையான வெயிலெல்லாம் அவர் வேலை செஞ்சிருக்காரு. அப்படி வேலை செய்யும் போது அவருக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. அதனால அவர் உயிரே போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வயசு வந்து இருபத்தஞ்சு தான். அந்த இருபத்தஞ்சு வயசு நபராலே இந்த வெயிலை தாங்க முடியலன்னா நிறைய பேர் முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு உட்பட்ட நபர்கள் நிறைய பேர் வெயிலில் வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்து தான் வேலை செய்யணும். முக்கியமாக சில நிறுவனங்கள் வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு தேவையான உபகரணங்களும் உதவிகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தண்ணி குடிக்கிறது, ஜூஸு, இளநீர் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்துக்கேற்ற சில உணவுப் பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கணும். சுட்டெரிக்கும் போது நம்ம போய் நின்னா கூட நம்ம கண்ணெரிச்சல் தான் வரும், மயக்கம் தான் வரும், இதெல்லாம் நம்ம பார்த்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா வெயில்னால உயிரும் போகுது அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும் போது கண்டிப்பாக நம்ம நம்மளை தற்காத்து கொண்டு தான் இருக்கணும். வெயில் தான் இப்படி வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன செய்தியில் பார்க்கும்போது இப்போது கனமழையை பெய்ய வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய வானிலை மையம் நமக்கு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சில மாவட்டங்களில் மிதமான மழையும் சில மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில மாவட்டங்களுக்கு எல்லோ எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. நமக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பக்கம் வெயில் வாட்டி வதைக்குது, இன்னொரு பக்கம் கனமழையை கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் கடுமையான வெயிலும் தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நமக்கு ஆச்சரியத்தையும் அது மட்டும் இல்லாமல் பயத்தையும் தான் ஏற்படுத்துது இந்த இயற்கையின் சூழ்நிலையை பார்க்கும்போது. எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல் போன்ற இன்னும் நெல்லை இது போன்ற சில மாவட்டங்களில் கனமழை பெய்யும். அவங்களுக்கெல்லாம் எல்லோ எச்சரிக்கை கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது. என்னதான் கேமராவே வச்சிருந்தாலும் நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நியூஸை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. என்னன்னா,
हमको किसी ने पूछा न था।
நான் ஐபிஎல் தான் சொல்கிறேன். நேற்று டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் ராஜஸ்தானுக்கும் மேட்ச் நடந்துச்சு. அப்படி மேட்ச் நடக்கும்போது ராஜஸ்தான் கேப்டனான சஞ்சு சாம்சன் செஞ்சுரி அடிக்கிற அளவுக்கு கிட்ட போயிட்டார். அப்படி ஆடும்போது நேற்று ஒரு பந்தை தூக்கி பவுண்டரி அடிக்கிற அளவுக்கு தூக்கி அடிச்சார். அப்படி அடிக்கும்போது ஒருத்தர் கேட்ச் பிடிச்சி பவுண்டரியினுடைய எல்லையை லேசாக தொட்டுட்டார். இருந்தாலும் அம்பையர் என்ன சொன்னார்னா அவுட்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அவுட்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. அப்போ வந்து தேர்ட் அம்பையர் வந்து அதை வந்து ரீப்ளே பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த பந்தை பிடிச்சவர் வந்து அந்த எல்லை கோட்டை மிதிச்சிடுறாரு. அதை பார்த்துட்டு சஞ்சு சாம்சன் அவுட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது அப்போ என்ன தேர்ட் அம்பையர் என்ன சொல்கிறாருன்னா அவுட்டு கொடுத்துறாரு. அப்படி அவுட்டு கொடுத்த உடனே சஞ்சு சாம்சன் என்ன பண்ணுறாருன்னா அம்பையர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. தேர்ட்டி பர்சன்டேஜ் அவருக்கு அபராதம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு எதிரே நம்மளை ஏமாத்துறாங்களே, கேமரா இருந்தாலும் நான் ஏமாத்துறாங்களே அப்படின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது வெறும் விளையாட்டு தான். இருந்தாலும் இதை சுற்றி ஒரு பெரிய பிஸ்னஸ் நடக்குது. ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு ஃபேன்ஸ் கூட்டம் அலமோதுது. அப்படி இருக்கும்போது மூலியமா ஒருத்தர் not out out சொல்லும் போது தான் நமக்கு பெரும் வியப்பை ஏற்படுத்துது. அதனால தான் இந்த news இங்கே சொல்ல வேண்டியதாக போச்சு.
கோவிஷீல்டு தடுப்பூசி ஒரு பெரும் விவாதத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, பிரிட்டிஷில் உள்ள லண்டன் நீதிமன்றத்தில் ஆஸ்ட்ரானிக் கோவிஷீல்டு தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தோரு பேர்கள் வழக்கு போட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஊசி போட்டதுனால நிறைய பேருக்கு பக்க விளைவுகள் வந்திருக்கு, வருது அப்படின்ற மாதிரி அவங்க கேஸ் போட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கோவிஷீல்டு நிறுவனமும் ஆமாம் இதை போட்டாக்க அரிதான பக்க விளைவுகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது, வருது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. விவாதத்தை ஏற்படுத்திச்சு. இப்போது அந்த கோவிஷீல்டு தடுப்பு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் இந்த தடுப்பூசியை நாங்கள் திரும்ப பெறுறோம். என்ன காரணம்னா, இப்போ புதிய வேரியண்ட் வைரஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான தடுப்பூசியும் சில நிறுவனம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எங்களுடைய கோவிஷீல்டு தடுப்பூசியை நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து கோடி பேர் இந்த ஊசியை போட்டிருக்காங்க, கோவிஷீல்டு ஊசியை. இப்போ இந்தியாவில் இதுக்காக பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. ஆராய்ச்சி நிபுணர் குழு அமைக்கணும் இந்த ஊசியை பற்றி தெரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி அவங்க பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ தமிழ் நீதிபதியும் சந்திரசூட் அவர்களும் அதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்காரு. இந்த இடத்துல ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மருத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கோவிஷீல்டு போட்டு பக்க விளைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஆனால் அந்த ஊசி போட்டு இரண்டு மாதங்களுக்குள்ளே அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, ஆனால் இப்போலாம் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால கோவிஷீல்டு ஊசி போட்டவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீடியோவில் வர news உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான வீடியோ பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.